சுவாமியே சரணமையப்பா. போன வாரம் எழுபது எண்பதுகளில் பாடிய பஜனை பாடல்கள் முதன்மையாக விளங்கிய சுவாமியே சரணமப்பா, தர்ம சாஸ்தாவே சரணடைந்தோம், அனுதினம் பொழுது நின்றோம், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் என்ற பாடலை முதலில் பாட ஆரம்பித்து இந்த இரண்டாயிரத்தி பதினாலு சபரிமலை யாத்திரை தொடங்குவதற்காக அடுத்த பாடலாக எங்களது குலதெய்வம் முருகன் பாடலான கந்தா என்றழைக்கவா, முத்துக்குமரா என்றழைக்கவா, வடிவேலா என்றழைக்கவா என்ற பாடலை ஐயனுப்பாக, ஐயப்பனுக்காக, தர்மசாஸ்தாவுக்காக மாற்றி அமைத்து உங்களுக்கு வழங்க உள்ளேன். எல்லாம் வல்ல சண்முகன் பேரருளால், ஐயப்பனின் அருளால் நீங்கள் எல்லாம் பெற்று நலமுடன் வாழ வேண்டிக் கொண்டு இந்த பாடலை தொடங்குகிறேன். வணக்கம். ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். ஐயா என்றழைக்கவா, பூதநாதா என்றழைக்கவா, சாஸ்தா என்றழைக்கவா, மணிகண்டா என்றழைக்கவா, எப்படி அழைப்பேன் உன்னை, எங்கே காண்பேன் ஐயப்பா? ஐயா என்றழைக்கவா, பூதநாதா என்றழைக்கவா, சாஸ்தா என்றழைக்கவா, மணிகண்டா என்றழைக்கவா, எப்படி அழைப்பேன் உன்னை, எங்கே காண்பேன்? எப்படி அழைப்பேன் உன்னை, எங்கே காண்பேன்? ஏறாத மலையெல்லாம் ஏறி வந்தேனப்பா, ஏறாத மலையெல்லாம் ஏறி வந்தேனப்பா, ஏழை பங்காளன் என்று தேடி வந்தேனப்பா, ஏழை பங்காளன் என்று தேடி வந்தேனப்பா, நெய்யினுள் தேடினாலும் வருவேனப்பா, நெய்யுளம் தேடினாலும் வருவேனப்பா, உந்தன் சபரிமலை நாடி நானும் வருவேனப்பா, உந்தன் சபரிமலை நாடி நானும் வருவேனப்பா. உன்னை ஐயா என்றழைக்கவா பூதநாதா என்றழைக்கவா சாஸ்தா என்றழைக்கவா மணிகண்டா என்றழைக்கவா? எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன்? இருமுடி தாங்கி நானும் வருவேனப்பா, இருமுடி தாங்கி நானும் வருவேனப்பா. இன்பமுடன் பேட்டை துள்ளி வருவேனப்பா, இன்பமுடன் பேட்டை துள்ளி வருவேனப்பா. மகர விளக்கதிலே வருவேனப்பா, மகர விளக்கதிலே வருவேனப்பா. எனக்கு மங்களமாய் வாழ்வு தந்து அருள்வாயப்பா, எனக்கு மங்களமாய் வாழ்வு தந்து அருள்வாயப்பா. உன்னை ஐயா என்றழைக்கவா பூதநாதா என்றழைக்கவா சாஸ்தா என்றழைக்கவா மணிகண்டா என்றழைக்கவா? எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன் ஐயப்பா? உன்னை எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன்? சுவாமி சரணமையப்பா.